அனைவருக்கும் வணக்கம். இனிதே ஆஷாட நவராத்திரியானது தொடங்கியுள்ளது. அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரத்தில் நம்மளுக்கு அம்பாள் இன்னைக்கு காட்சி தராங்க. கலச ஸ்தாபனம் பண்ணியிருக்கோம். கலசத்தை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வாராகி அம்மனுடைய ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. இன்றைக்கி கலச ஸ்தாபனம் நாளையிலேருந்து, அதாவது நாளையில் முதல் நாள், அப்படியே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அலங்காரத்தில் நமக்கு அம்பாள் காட்சி தருவாங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை வாராகி அம்மன்ட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை அம்பாள்கிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன பிரார்த்தனை இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிஷத்தில் வாராகி அம்மனுடைய முகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்பாள் எல்லாருடைய பிரச்சனையுமே வந்து அழகாக முடிச்சு தருவா. ஸ்ரீ நாகப்புற்று வேங்குடியம்மன் அம்பாளையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தினந்தோறும் வாராகி அம்மனுடைய 9 அலங்காரமும் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.